இந்த காணொளியில் கலியுகத்தினுடைய அறிகுறிகள் என்ன என்பதை பார்க்க இருக்கிறோம். சிலரிடம் நீங்கள் கேட்டு பாருங்கள், இன்னும் ஒரு புறப்படுத்து வாருங்கள் என்று கேட்டால் சிலர் தெளிவாகவே சொல்லுவார்கள், எனக்கு இன்னும் ஒரு பிறப்பு வேண்டாம், இந்த பிறப்பே எனக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது அப்படி என்று சொல்லுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் என்னத்தை புரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கை ஒரு நிஜமில்லாத வாழ்க்கை, உண்மை தன்மை இல்லாத ஒரு வாழ்க்கை என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். வாழ்க்கைக்கும் பார்க்கின்ற செயல்களுக்கும் இந்த பூமியில் நடக்கின்ற பலவிதமான செயல்பாடுகளுக்கும் இடையே ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை இருப்பதை அவர்கள் பார்க்கின்றார்கள். ஒரு பொறியில அகப்பட்ட வாழ்க்கை போல சிந்திக்கின்றார்கள். நீதி இல்லாத தன்மை என்பதை உணர்கின்றார்கள். சுய விருப்பத்துக்கு மாறாக கட்டாயத்தின் பேரில் பல விஷயங்கள் இங்கே நடக்கிறதை உணர்கின்றார்கள். அதனால தான் வாழ்க்கை உள்ளார்ந்த ரீதியாக அமைதியாக இல்லை என்பதை புரிந்து கொள்ளுகின்றார்கள். வாழ முடியும், ஆனால் உள்ளத்திலே அமைதி இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி என்றால் அமைதி இல்லை என்று தான் சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் தான் இந்த கலியுகத்தினுடைய அறிகுறிகள் என்ன என்பதை இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே பல பழைய பண்டை கால புத்தகங்களிலே எழுதப்பட்டிருக்கின்ற விஷயத்தை தான் இதில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த கலி கலியுகத்தினுடைய அறிகுறிகள் அது தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய ஆன்மாவை பாதுகாத்து கொள்ள முடியும். கலியுகத்தினுடைய அறிகுறிகள் தெரிந்தால் எந்த அளவுக்கு இந்த உலகம் தீமையை நோக்கி செல்லுகின்றது, ஓ தீமையில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய ஆன்மா இந்த கர்மத்துக்குள்ளே செல்லாமல், தீய கர்மத்துக்குள் செல்லாமல் எப்படி தப்பிக்க முடியும் என்பது இந்த கலியுக அறிகுறிகள் மூலம் நம்ம பயின்று கொள்ளலாம். அப்படி கலியுகத்தினுடைய தீய அறிகுறிகளை அறிந்து கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய ஆன்மாவை அந்த தீய சம்பவங்களிலிருந்து பாதுகாக்க கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாங்கள் இன்னும் ஒரு பிறப்பு இங்கே நாங்கள் எடுக்க இயலாமல் செய்யலாம். மறுபிறப்பை இப்பவே இந்த ஜென்மத்திலே நாங்கள் முடித்து கொள்ளலாம். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? நல்ல கர்மம் செய்ய வேண்டும். நல்ல கர்மங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த கலியுகத்தினுடைய தீய சம்பவங்கள் அதனுடைய அறிகுறிகளை நம்ம பார்க்க வேண்டும். இதனால தான் இது முழுக்க முழுக்க என்னுடைய சிந்தனை அல்ல, இது முழுக்க முழுக்க பண்டைக்கால புத்தகங்களில் இருந்து எடுக்கப்பட்ட தொகுப்பு. கலியுகத்தினுடைய தீய குணங்கள் சகிக்க முடியாத அளவுக்கு அதிகரிக்கும் போது இறையாண்மை உடைய பரம்பொருள் பகவான் அடிக்கடி மதக்கேட்டில் உறுதியாக இருக்கும் அவர்களை அழிக்க கல்கி வடிவிலே அவதரிப்பார் என்பதை விளக்குகின்றது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மதக்கேடு, ஒரு காலத்தில் மதம் கடவுளை அடைவதற்கு முக்தியை அடைவதற்கு உதவியது. கலியுகத்தில் அதே மதம் சமயங்கள் மதக்கேடு என்பதை உருவாக்கும். அதன் பிறகு ஒரு புதிய சக்தி யுகம் தொடங்கும். இந்த கலியுகம் முடிகின்ற பொழுது கலியுகம் முன்னேறும் போதெல்லாம் மனிதர்களினுடைய அனைத்து நல்ல பண்புகளும் குறைவாகி அனைத்து தீய பண்புகளும் அதிகரிக்கின்றன. வேத சட்டங்களின் குறியீடுகளை மாற்றி இறை மறுப்பு சார்ந்த போலியான மதங்கள் மேலோங்குகின்றன. அரசர்கள் நெறியற்ற கள்வர்களைப் போல ஆகின்றார்கள். பொதுமக்கள் தாழ்ந்த தொழில்களுக்கு ஏற்ப ஒதுக்கப்படுகின்றார்கள். சமுதாயத்தின் அனைத்து வர்க்கங்களும் சூத்திரர்களாக மாறுகின்றனர். பசுக்கள் எல்லாம் ஆடுகளாக மாறுகின்றன. ஆன்மீக ஆச்சிரமங்கள் எல்லாம் பொருட்களுக்காகவே மாடி வீடுகளாக மாறுகின்றன. குடும்ப உறவுகள் திருமண உறவுக்கு அப்பால் செல்லுகின்றது. கலியுகம் முடிவடைவதற்கு சமீபத்தில் பரம்பொருள் பகவான் பூமியில் அவதரிப்பார். அவர் சாம்பலா என்னும் கிராமத்தில் வாழும் உயர்ந்த பிராமணரான விஷ்ணு சாஸ்திரியின் இல்லத்திலே கல்கி என்னும் பெயரில் தோன்றுவார். அவர் தம் குதிரையான தேவதத்தின் மீது ஏறி கையில் வாளேந்தி அரசராக மாய செய்து கொண்டிருக்கும் பல்லாயிரக்கணக்கான கொள்ளையர்களை அழித்து பூமியை சுற்றி வருவார். பிறகு அடுத்த சத்திய யுகத்தின் அறிகுறிகள் தோன்றத் தொடங்கும். சந்திரன், சூரியன் மற்றும் குரு ஆகியவை ஒரே நேரத்தில் ஒரு நட்சத்திர குழுவிற்குள் நுழைந்து புஷ்யா நட்சத்திரத்தில் இணையும் போது சக்தி யுகம் தொடங்கும். சத்திய, திரேத, துவாபார மற்றும் கலி என நான்கு யுகங்கள் ஒரு சுற்றாக திரிந்து இந்த பிரபஞ்சத்தில் உயிரினங்களின் சமூகத்தில் தொடர்ந்தும் நடக்கின்றன. சத்திய யுகத்தில் வைஸ்வத மனுவிலிருந்து தோன்றும் சூரிய மற்றும் சந்திர வம்சங்களை பற்றிய சுருக்கமான விளக்கத்தோடு இது முடிவடைகின்றது. இப்போது கூட இரு புனிதமான ஸ்திரீர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கலியுகம் முடிவடையும் போது அவர்கள் மீண்டும் மனித சமுதாயத்துக்கு வருவார்கள். அவர்கள் சூரியனான விவஸ்வான் என்னும் சந்திரனான சந்திர வம்சத்தின் தர்ம வம்சங்களை மீண்டும் நிறுவுவார்கள். அந்த இருவரும் மகாராஜா சாந்தனுவின் சகோதரான தேவாபி என்னும் இஸ்வாகுவின் சந்ததியான மறு ஆவர். அவர்கள் தற்போது கலாப்பா என்னும் கிராமத்தில் மறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று, சுகதேவ கௌஸ்வாமி கூறினார், அப்பொழுது அரசே, தர்மம், நேர்மை, தூய்மை, பொறுமை, கருணை, ஆயுள், உடல் வலிமை மற்றும் நினைவு ஆகியவை கலியுகத்தின் சக்தி வாய்ந்த தாக்கத்தால் நாளுக்கு நாள் குறைவடையும். ரெண்டு, கலியுகத்தில் பணமே ஒரு மனிதனின் நல்ல பிறப்பு, நல்ல நடத்தை மற்றும் சிறந்த பண்புகளின் குறியீடாக கருதப்படும். சட்டமும் நீதியும் ஒருவரது ஆற்றலின் அடிப்படையில் மட்டுமே செயல்படுத்தப்படும்.
மூன்றாவது, ஆண்கள் மற்றும் பெண்கள் மேலோங்கிய கவர்ச்சி காரணமாகவே ஒன்றாக வாழ்வார்கள். வணிகத்தில் வெற்றி சாத்தியமே ஆகும். பெண்ணோ ஆணோ என்பதற்கான மதிப்பீடு ஒருவர் பாலியல் திறமையின் அடிப்படையில் கணிக்கப்படும். யாரேனும் ஒரு நூல் அணிவது மட்டுமே அவரை பிராமணனாக ஆக்கியதாக கருதப்படும். நான்காவது, ஒருவரது ஆன்மீக நிலை வெளிப்படையான அடையாளங்களின் அடிப்படையில் மட்டுமே கணிக்கப்படும். அதே அடிப்படையில் ஒருவர் ஒரு ஆச்சிரமத்திலிருந்து மற்றொரு ஆச்சிரமத்திற்கு மாறுவார்கள். ஒருவர் நன்றாக வாழாது போனால் அவரது நல்லொழுக்கமும் கேள்விக்குறியாகும். சொற்களை நயமாக சுருட்டும் ஒருவர் ஞானியாக கருதப்படுவார். ஐந்தாவது, ஒருவருக்கு பணம் இல்லையெனில் அவர் அநேகமாக தீயவனாக கருதப்படுவார். நட்ட விளையாட்டும் நையாண்டியும் நல்லொழுக்கமாக ஏற்கப்படும். திருமணம் வாய்மொழி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மட்டும் நடைபெறும். குளிக்கின்ற ஒருவரே பொதுவெளியில் தோன்றும் தகுதி உடையவராக கருதப்படுவர். ஆறாவது, துயரத்தில் உள்ள ஒரு நீர்த்தொட்டி அல்லது ஏரி மட்டுமே புனித ஸ்தலமாக கருதப்படும். அழகு ஒருவரது முடி அலங்காரத்தின் அடிப்படையில் மட்டுமே மதிப்பீடு செய்யப்படும். வயிற்றை நிரப்புவதே வாழ்க்கையின் இலக்காக மாறும். துணிச்சலுடன் பேசும் ஒருவரே நேர்மையானவனாக கருதப்படுவார். குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய ஒருவரே திறமையுள்ள மனிதனாக மதிக்கப்படுவார். தர்ம நெறிகள் புகழுக்காக மட்டுமே பின்பற்றப்படும். ஏழாவது, பூமி இந்த போலியாக வாழுகின்ற மக்களால் நிரப்பப்படும். அப்போது சமூக வகுப்புகளில் யார் வலிமைசாலியாக இருக்கின்றார்களோ அவர்கள் அரசியல் அதிகாரத்தை பிடித்து கொள்ளுவார்கள்.
எட்டாவது, இப்படிப்பட்ட பேராசையும் அருவருப்புமான அரசர்களாலும் ஆளுநர்களாலும் மக்கள் தங்கள் மனைவி மற்றும் சொத்துக்களை இழந்து மலைகளுக்கும் காடுகளுக்கும் தப்பி ஓடுவார்கள். ஒன்பதாவது, பசி கொடுமையும் அதிக வரி விதிப்பாலும் மக்கள் இலைகள், வேர், இறைச்சி, காட்டுத்தேன், பழங்கள், பூக்கள் மற்றும் விதைகள் ஆகியவற்றை உண்ணத் தொடங்குவார்கள். வறட்சி காரணமாக அவர்கள் முற்றிலும் அழிந்து போவார்கள். பத்தாவது, மக்கள் கடுமையான குளிர் மற்றும் வெப்பம், மழை மற்றும் பனிக்காற்றால் மிகவும் பீடிக்கப்படுவார்கள். மேலும் சண்டை, பசி, தாகம், நோய் மற்றும் கடுமையான கவலையால் மேலும் துன்புறுத்தப்படுவார்கள். பதினோராவது, கலியுகத்தில் மனிதர்களின் அதிகபட்ச ஆயுளே ஐம்பது ஆண்டுகளாகிவிடும். பன்னிரண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, பதினாறாவது, கலியுகம் முடிவதற்குள் அனைத்து உயிரினங்களின் உடல் மிகவும் சிறியதாக மாறும். வர்ணாச்சிரம தர்மத்தினை பின்பற்றுவோரின் மத நெறிகள் அழிந்துவிடும். வேத மார்க்கம் மனித சமுதாயத்தில் முற்றிலும் மறக்கப்படும் மற்றும் போலியான மதம் பெரும்பாலும் இறை மறுப்பாக மாறிவிடும். அரசர்கள் பெரும்பாலும் கொள்ளையர்களாகவே இருப்பார்கள். மக்களின் தொழில்கள் திருட்டு, பொய் மற்றும் தேவையற்ற வன்முறையாக மாறும். அனைத்து சமூக வர்க்கங்களும் சூத்திர நிலைக்கு தாழ்த்தப்படுவார்கள். பசுக்கள் ஆடுகள் போல் இருப்பார்கள். ஆன்மீக ஆச்சிரமங்கள் சாமானிய வீடுகளாக மாறும். குடும்ப உறவுகள் திருமண உறவுக்கு அப்பால் செல்லாது. பெரும்பாலான செடிகள் மற்றும் மூலிகைகள் சிறியதாகவும் மரங்கள் எல்லாம் குறைவான அளவில் மரங்களாகவும் மாறும். மேகங்கள் மின்னலால் நிரம்பும். வீடுகளின் தர்மம் இருக்காது. அனைத்து மனிதர்களும் கழுதைகள் போல் ஆகிவிடுவார்கள். அப்போது பரம பொருள் பகவான் பூமியிலே தோன்றுவார். தூய ஆன்மீக சத்வ குணத்தின் சக்தியோடு செயல்பட்டு நித்திய தர்மத்தை காப்பாற்றுவார்.
பதினேழாவது, அனைத்து உயிர்களுக்கும் ஆன்மீக ஆசானும் நிலை பெற்றும் அசையும் உயிர்களின் உன்னத ஆத்மாவும் பரம பொருள் விஷ்ணுவே தர்மத்தின் கொள்கைகளை பாதுகாக்கவும் தம் பக்தர்களை பாவத்தின் விளைவுகளிலிருந்து விடுவிக்கவும் அவதரிப்பார். பதினெட்டாவது, ஷாம்பலா கிராமத்தின் தலை சிறந்த பிராமணனான விஷ்ணு யாசுவின் இல்லத்தில் பரம பொருள் கல்கி வடிவிலே தோன்றுவார். பத்தொன்பது இருபது மகாவிஷ்ணு தனது வேகமான வேதத்து குதிரையில் ஏறி கையில் வாளேந்தி தனது எட்டு மாய சக்திகளையும் எட்டு விசேஷ தெய்வீக பண்புகளையும் வெளிப்படுத்தி பூமியிலே சுற்றி பயணிப்பார். அவருடைய ஒப்பற்ற பிரகாசத்துடன் மிகுந்த வேகத்தில் பயணிக்கின்றார் பயணிப்பார். அரசராக காட்டிக்கொள்கிற திருடர்களை கோடிக்கணக்காக அழித்தொழிப்பார். இருபத்தி ஓராவது, அனைத்து போலி அரசுகளும் அழிக்கப்பட்ட பின் நகரங்களிலும் கிராமங்களிலும் வாழும் மக்கள் பகவான் வாசுதேவனின் சந்தன குழம்பில் புனித வாசனையுடையான அலங்காரம் கொண்ட காற்றின் மணத்தை உணர்வார்கள். இதனால் அவர்கள் மனங்கள் ஆன்மீக தூய்மை அடையும். இருபத்தி ரெண்டாவது, பரமபொருள் வாசுதேவன் தங்கள் இதயங்களிலே தூய சத்வ வடிவில் தோன்றும் போது மீதமுள்ள மக்கள் பூமியை மீண்டும் மக்களால் நிரப்புவார்கள். இருபத்தி மூன்று, பரம பொருள் கல்கி வடிவிலே தர்மத்தை நிலைநிறுத்த பூமியிலே தோன்றும் போது சத்தியயுகம் தொடங்கும். மனித சமுதாயம் சுத்தமான சத்வ குணத்துடன் சந்ததிகளை உருவாக்குவார்கள். இருபத்தி நான்காவது, சந்திரன், சூரியன் மற்றும் குரு ஆகியவை ஒரே நேரத்தில் கருடக ராசிக்கு நுழைந்து புஷ்ய நட்சத்திரத்தில் இணையும். அந்த தருணத்தில் சத்தியயுகம் தொடங்கும். இருபத்தி ஐந்து, இவ்வாறு கடந்த, நடந்து கொண்டிருக்கும், வரவிருக்கும் அனைத்து சூரிய மற்றும் சந்திர வம்ச அரசர்களை பற்றி இங்கே விளக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஆறாவது, உங்கள் பிறப்பிலிருந்து மன்னர் நந்தாவின் பட்டாபிஷேகம் வரை ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இருக்கும். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது, ஏழு முனிவர்களை கொண்ட நட்சத்திரத்தில் குழுவில் புலாகா மற்றும் கிரது இரவு வானில் முதலில் உதிக்கின்றன. அவர்களது நடுப்பகுதியிலிருந்து ஒரு வட தெற்கு கோடு இழுக்கப்பட்டால் அந்த கோடு கடக்கும் சந்திர மண்டலம் அந்த காலகட்டத்தில் ஆளும் நட்சத்திரமாக கருதப்படுகிறது.
அந்த ஏழு முனிவர்கள் அந்த நட்சத்திரத்தில் நூறு ஆண்டுகள் இருப்பார்கள். தற்போது உங்கள் வாழ்நாளில் அவர்கள் மகா நட்சத்திரத்தில் உள்ளனர். இருபத்தி ஒன்பதாவது பரம்பொருள் விஷ்ணு சூரியனைப் போல் பிரகாசிக்கின்றார். அவர் கிருஷ்ணனாக அறியப்படுகின்றார். அவர் ஆன்மீக உலகத்துக்கு திரும்பிய போது கலியுகம் இந்த உலகிலே நுழைந்தான். மக்கள் பாவ செயல்களிலே மகிழத் தொடங்கினர். முப்பதாவது இளவலை பூக்கும் தாமரை போன்ற பாதங்களை பூமி தொடும் வரை ஸ்ரீ கிருஷ்ணர் இருப்பதனால் கலிக்கு இந்த உலகை வெல்லும் அதிகாரம் இல்லை. முப்பத்தி ஒன்று ஏழு முனிவர்களின் நட்சத்திர குழு மகா நட்சத்திரம் வழியாக செல்லும் போது கலியுகம் தொடங்குகின்றது. இது தேவர்களின் பன்னிரண்டு ஆண்டு காலத்தை உடையது. முப்பத்தி ரெண்டாவது ஏழு முனிவர்கள் மகா நட்சத்திரத்திலிருந்து பூர்வாஷாட நட்சத்திரத்துக்கு புறப்படும் போது கலிக்கு முழுமையான சக்தி கிடைக்கும். அது மன்னர் நந்தா மற்றும் அவரது வம்சத்தோடு தொடங்கும். இது முப்பத்தி மூன்றாவது கடந்த காலத்தை அறிவியல் ரீதியாக புரிந்து கொண்டவர்கள் கூறுகின்றார்கள், ஸ்ரீகிருஷ்ணர் ஆன்மீக உலகத்துக்கு சென்ற நாளிலேயே கலியுகத்தின் தாக்கம் தொடங்கிவிட்டது என்று. முப்பத்தி நான்காவது தேவர்களும் எண்ணும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின் கலியுகம் முடிவடையும். அப்போது மனிதர்களுடைய மனங்கள் சுய பிரகாசமாக மாறும். முப்பத்தி ஐந்தாவது இவ்வாறு மனுவின் அரச வம்ச வரலாற்றை பூமியில் நான் விளக்கியுள்ளேன். அதே போல வைசியர், சுத்தர்கள் மற்றும் பிராமணர்கள் ஆகியோரின் வரலாறும் பல யுகங்களிலே காணலாம். முப்பத்தி ஆறாவது இந்த பெரிய ஆன்மாக்கள் இப்போது பெயர்களால் மட்டுமே அறியப்படுகின்றார்கள். அவர்கள் கடந்த கால செய்திகளில் மட்டுமே இருக்கின்றனர். அவர்களது புகழ் மட்டுமே பூமியில் உள்ளது. முப்பத்தி ஏழாவது மகாராஜா சாந்தனுவின் சகோதரரான தேவாவி மற்றும் இஸ்வாக்குவின் சந்தியாரான மரு ஆகிய இருவரும் பேரான்மீக சக்தியோடு இன்னும் கலாப்பா கிராமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முப்பத்தி எட்டாவது கலியுக முடிவில் இந்த இரு அரசர்களும் பரமபொருள் வாசுதேவரிடம் நேரடியாக உபதேசம் பெற்ற பிறகு மனித சமுதாயத்தில் மீண்டும் திரும்பி வர்ணாசிரம தர்மத்துடன் நித்திய தர்மத்தை மீண்டும் நிறுவுவார்கள். முப்பத்தி ஒன்பதாவது சத்திய, திரேத, துவாபார மற்றும் கலி ஆகிய நான்கு யுகங்களின் சுழற்சி பூமியில் வாழும் உயிரினங்களில் தொடர்ந்தும் நடைபெறுகின்றது. இதே போன்ற நிகழ்வுகள் மீண்டும் மீண்டும் நடைபெறுகின்றன.
நாற்பதாவது, அரசே பரீட்சித், தான் விளங்கிய அனைத்து அரசர்களும் மற்ற அனைத்து மனிதர்களும் இந்த பூமிக்கு வந்து தங்கள் உரிமையை நிலைநிறுத்தினாலும் இறுதியில் அவர்கள் இந்த உலகத்தை விட்டுவிட்டு அழிந்து போக வேண்டியதானே. நாற்பத்தி ஓராவது, ஒருவரது உடல் தற்பொழுது மன்னர் என அழைக்கப்படலாம். ஆனால் இறுதியில் அதற்கான பெயர் புழு, சாணம் அல்லது பொடி ஆகும். தனது உடலுக்காக மற்ற உயிர்களை காயப்படுத்தும் ஒருவர் தன்னுடைய ஆன்மீக நலனை பற்றி என்ன அறிந்திருக்க முடியும்? ஏனெனில் அவரின் செயல்கள் நரகத்துக்கே அவரை இட்டு செல்லுகின்றன. நாற்பத்தி இரண்டாவது, பொருட்களால் ஆட்கொண்ட அரசன் சிந்திக்கின்றான், இந்த எல்லையில்லாத பூமியை என் முன்னோர்கள் வைத்திருந்தார்கள், இப்போது அது என் அதிகாரத்தில் உள்ளது. இது என் மகன்கள், பேரன்கள் மற்றும் பிற சந்ததியரின் கைகளிலே எப்படி தொடர வேண்டும் என்று அவன் சிந்திக்கின்றான். நாற்பத்தி மூன்றாவது, மூடர்கள் இந்த பூமியால் ஆன உடலை நான் என்றும் இந்த பூமியை என் என்றும் கருதுகின்றார்கள். ஆனால் இறுதியில் அவர்கள் தங்கள் உடலையும் பூமியையும் விட்டுவிட்டு மறைந்து போகின்றார்கள். நாற்பத்தி நாலாவது, அரசே பரீட்சித், இந்த பூமியை வலிமையினால் அனுபவிக்க முயன்ற அனைத்து அரசர்களும் காலத்தின் சக்தியால் வெறும் வரலாற்று செய்திகளாக மட்டுமே மாறிவிட்டார்கள். இவைகள் எல்லாமே கலியுகத்தில் காணப்படுகின்ற அடையாளங்கள். இவைகளை பார்க்கின்ற பொழுது நாங்கள் வாழ்வது கலியுகம் என்பது எங்களுக்கு புரிய வேண்டும். தீமை கூடிய இந்த கலியுகத்தில் தீமையான மனிதர்கள் தீமைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். நம்முடைய ஆன்மாவை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இவைகளை புரிந்து கொள்ளுகின்ற பொழுது தீமையானவற்றை தவிர்த்து நல்ல கர்மாவை செய்கின்ற பொழுது ஒருவன் தன்னுடைய பிறப்பு மறுபிறப்பு என்ற சக்கரத்தை உடைத்து மீண்டும் பிறக்காமல் முக்தி நிலையை அடைந்து கடவுளோடு அவன் இணைந்து கொள்ளுகின்ற பாக்கியத்தை பெறுகின்றான். எனவேதான் இந்த காணொளி யாரெல்லாம் நல்ல கர்ம செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களோ, யாரெல்லாம் இந்த கலியுகத்தினுடைய அடையாளங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களோ, யாரெல்லாம் மீண்டும் பிறக்கக்கூடாது என்று சொல்லி இந்த பிறப்பு சக்கரத்தை உடைத்து முக்தி நிலையை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களோ அவர்கள் எல்லாருக்கும் இந்த காணொளி மிகவும் சிறப்பான ஒரு காணொளி. நன்றி.